இந்த படம் பார்த்திங்கன்னா நிறையா கான்ட்ரவர்சி நிறையா பிரச்சனைக்கு அப்புறம் சென்சார் இஷ்யூக்கப்புறம் படத்தை ரிலீஸுக்கு பிளான் பண்ணியிருக்கோம் கதை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்ட் சம்மந்தமாக பிளான் பண்ணி எடுத்துருக்கோம் ஆக்சுவலி சில எந்த மதத்தையும் புண்படுத்தாமல் எடுத்திருக்கோம் ஆக்சுவலி இந்த படம் வணக்கங்க என் பேர் ஆதவ ஈஸ்வரா படத்தோட படத்தோடய கம் ஆக்டர் படம் வந்து வர ஆகஸ்ட் எயிட் வந்து ரிலீஸ் பிளான் பண்ணியிருக்கோம் இந்த படம் பார்த்திங்கன்னா நிறையா கான்ட்ரவர்சி நிறையா பிரச்சனைக்கு அப்புறம் சென்சார் இஷ்யூக்கப்புறம் படத்தை ரிலீஸுக்கு பிளான் பண்ணியிருக்கோம் அதுக்கு உங்களோட பெரிய சப்போர்ட் எங்களுக்கு தேவை ஸோ எனக்கும் சரி நான் படத்தில் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் அண்ட் டெக்னீஷியன்ஸ்க்கு உங்களோட ஆதரவும் அன்பும் எனக்கு எப்போயுமே தேவை ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க படத்தோட கதைக்களம் என்ன சார் என்ன வரீங்க கதை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்ட் சம்மந்தமாக பிளான் பண்ணி எடுத்துருக்கோம் ஆக்சுவலி ஸோ அது ரிலேட்டடாக நிறையா சென்சார்ஸ் இஷ்யூஸ் வந்ததினால அதை கட் பண்ணிவிட்டு திருப்பி ரீஷூட் பண்ணிவிட்டு சில எந்த மதத்தையும் புண்படுத்தாமல் எடுத்திருக்கோம் ஆக்சுவலி இந்த படம் இல்லை எப்படி தலுவிய சம்பவம் இல்லை தழுவிய சம்பவம் தாங்க ஆமாம் உண்மை சம்பவம் இல்லை அதை இன்ஸ்பயர் பண்ணி எடுத்துருக்கோம் ஆக்சுவலி மீண்டும் பழைய நினைவுகளாக ஞாபகப்படுத்த போல படமா இல்லை வேறு மாதிரி எடுத்துருந்தா இல்லைண்ணா அதுமாதிரி இல்லை ஆக்சுவலி இந்த படம் பார்க்குறவங்களுக்கு ஒரு டெரரிசம்கு அகேன்ஸ்டான ஒரு படம் தான் மக்கள் பார்வையில் ஸோ டெரரிசம்னால மக்கள் எவ்வளோ தூரம் பாதிக்கப்படுறாங்க மதத்தை வச்சு எப்படி அரசியல் பண்ணுறாங்க சாமி கடவுளில் வச்சு அரசியல் பண்ணுறாங்க ஸோ அதெல்லாம் இல்லாமல் ஒரு ஹியூமனிட்டியாக ஒன்றா லைக் மக்கள் அவங்களுக்கு அவங்களுக்கு ஒற்றுமையாக வாழ் நல்லாயிருக்கும் ஒற்றுமையோட இணைந்து இருக்கும் யா ஆமாம் ஆமாம் ஒரு ஹியூமானிட்டி பற்றி பேசுகிற ஒரு படமாக இருக்கும் ஆக்சுவலி ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சென்னை அப்புறம் செட்ஸ் எடுத்த செட்டில் பண்ணியிருக்கோம் அப்புறம் ஒரு சிலது மும்பையில் பண்ணியிருக்கோம் நான் அது இன்னும் பிளான் பண்ணல மேபி மண்டேக்கு மேலே தெரியும் ஆக்சுவலி மண்டே கம்மிங் மண்டேயில் தெரியும் டேரக்டர் பார்த்தீங்கன்னா அவர் இதான் ஃபஸ்ட்டு படம் ஆக்சுவலி மற்ற எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே லைக் வெல் எஸ்டாப்ளிஷ்டான டெக்னிஷியன்ஸ் எங்களோட இடம் அங்க ஆர் எஸ்புரம்ல இருக்கு அங்கேதான் பாம்பிளாஸ்டே நடந்ததுல அங்கேதான் வந்து பாம்பிளாஸ்டே வெடிச்சது ஆக்சுவலி ஸோ அதுவும் கொஞ்சம் இன்ஸ்பைர் ஆகி தான் எடுத்திருக்கும் ஆமாங்க இல்லைங்க நான் அதை கொண்டு வர முடியாதுல்ல அது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் ஸோ அதெல்லாம் வைக்க முடியாது ஆக்சுவலி எதிர்ப்பு வந்து சமாளிப்பீங்களா எதிர்ப்பு ஆல்ரெடி இருக்கு அதை சமாளிச்சதே இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கோம் ஸோ வந்து ஒரு சர்ச்சைக்குரிய மாதிரி இருக்கு இல்லை டைட்டில் சர்ச்சைக்குரியதெல்லாம் இல்லைன்னா பாயோட மீனிங் என்னன்னா லைக் ஒரு சகோதரர் கூட பாயின்னு கூப்பிடலாம் இல்லை ஸோ அந்த அர்த்தமாக கூட எடுத்துக்கலாம் ஆக்சுவலி எதிர்ப்பு தலைப்பு எதிர்ப்பு இல்லை அது சென்சாரில் சரி பண்ணிட்டோம் ஆக்சுவலி

ஸோ அப்போ எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே தான் எல்லாமே தெரிஞ்சது ரொம்ப பாதிக்கப்பட்டோம் டோட்டல் ஃபேமிலியே ரொம்ப பாதிக்கப்பட்டோம் இப்போ இந்த போஸ்டர் இல்லை எந்த சர்ச்சையும் வர மாதிரி இல்லை அப்படின்னா சென்சார் கொடுத்துருக்க மாட்டாங்களா அரசியல் கட்சிகள் அந்த அமைப்பு சேர்ந்தவர்கள் போராட்டம் பண்ணுவாங்க வெளியிடக்கூடாது அதெல்லாம் மீறி படம் பார்த்தா அவங்களுக்கான கண்டிப்பா ஒரு பதில் இருக்கும்னா அந்த மாதிரியான யாரையும் புண்படுத்தி படம் எடுக்கல கண்டிப்பா ஏன்னா என்னோட படம் இல்லை ஸோ நான் நடிச்சிருக்கேன் ஸோ எந்த மதத்தையும் புண்படுத்துகிற மாதிரியான இஷ்யூகள் எதுவும் இல்லை ஆக்சுவலி